Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம காவேரி தண்ணி குடம் தூக்கிக்கிட்டு வரதுக்காக கீழே போகிறாங்க. காவேரியை பார்த்து நம்ம நிவின் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காவேரியும் மாசமாக தான் இருக்கா, ஆனால் இப்போ அவள் வேலை செஞ்சு தான் ஆகணும். அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் தெரிஞ்சால் வீட்டில் உள்ளவங்க எனக்கு என்னமோ சந்தோஷப்படுவாங்கன்னு தான் தோணுது. இதையே காரணமாக வச்சு விஜயும் காவேரியும் ஒன்று சேர்த்து வச்சுருவாங்க. ஆனால் காவேரி ஏன் தான் விஷயத்த சொல்லாமல் இப்படியெல்லாம் மறைச்சிக்கிட்டு இருக்கான்னு தெரியல, என்னமோ அவளுக்கு பயம் போல் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பார்த்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எங்கள் யமுனா வந்து இது எல்லாத்தையுமே கவனிக்கிறாங்க. என்ன இந்த நிவின் காவேரிக்கா எங்கே இருக்கோ அங்கே போய் போய் நிற்கிறாரு, காவேரி அக்காவே பார்த்துக்கிட்டு இருக்காரு, ஏதோ சம்திங் ராங், உங்கள் ரெண்டு பேரையும் நான் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் ஏதோ ஒரு தப்பு பண்ணுறீங்க, அதை நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேன், கையும் களவுமா மாட்ட தான் போகிறீங்க, அப்போ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் யமுனா வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அதே சமயம் அவங்களுக்கு பற்றிக்கிட்டு எரியுதுன்னே சொல்லலாம், அப்படி ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாரதா இருந்துட்டு, ஏ யமுனா என்னடி பார்த்துக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்க, அந்த வெங்காயத்தை கட் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதோ இதோ வரம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யமுனாவுமே நம்ம சாரதா சமைக்கிறதுனால ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம காவேரி குடத்தை தூக்க முடியாமல் தூக்கிட்டு வராங்க. அதாவது கை ஸ்லிப்பாகி குடம் வந்து கீழே விழுந்துருது. அதுக்கப்புறம் என்னவோ சவுண்டு கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு நிவினுமே ஓடி வந்து பார்க்குறாங்க. என்ன காவேரி, எதுக்காக நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க, நீ தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குல்ல, ஏன் நீ இப்படி கஷ்டப்படணும், கங்காவும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால அவங்கள எல்லாருமே விழுந்து விழுந்து கவனிச்சிக்கிறாங்க, நீயும் கங்காவுக்கு முன்னாடியே ப்ரெக்னென்ட் ஆன இந்த விஷயத்த உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லியிருந்தனா இன்றைக்கி உன்னை எப்படியெல்லாம் தாங்கியிருப்பாங்க, இந்த வீட்டில் உள்ளவங்களும் தாங்கியிருப்பாங்க, நீ தான் அதுக்கான சுச்சுவேஷன் வரட்டும், வெண்ணிலா விஷயத்தில் முடிவு எடுக்கட்டும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லி உன்னை நீயே கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க. உன்னை நீயே கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கிறத விட உன் குழந்தையையும் கஷ்டப்பட விடுற, இதெல்லாம் எதுக்கு தேவையா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிவின் வந்து சொல்கிறாங்க. நம்ம காவேரி இருந்துட்டு, இல்லை நிவின், நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னது தான், என் குழந்தைய வச்சு அவர் சிம்பத்தி க்ரியேட் பண்ணியெல்லாம் நான் அவர் கூட ஒன்று சேரணும் அப்படின்றது எனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை, நான் இப்படியே கூட இருந்துக்கிறேன், அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவனும் நம்ம காவேரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம யமுனா தூரத்துலேருந்து பார்க்குறாங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறத. இங்கே யமுனாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. உடனே நிவின் கிட்ட வந்து கேட்க வராங்க, இங்கே பாருங்கள் நிவின், நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை, நானும் உங்களை கவனிச்சிக்கிட்டு தான் இருக்கேன், வந்ததுலேருந்து பார்க்குறேன் காவேரி அக்கா எங்கே போதோ அவங்களவே பார்த்துக்கிட்டு இருக்க, அவங்க கூட வந்து பேசணும்னு ட்ரை பண்ணுற, ரெண்டு பேரும் இப்போ நின்று தனியாக பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்ன தான் நடக்குது உங்களுக்குள்ளே, என்ன தான் ரிலேஷன்ஷிப் இருக்குது, ஓ அப்போ எனக்கு தெரியாமல் நீங்கள் இத்தனை நாளாக பேசிக்கிட்டு தான் இருக்கீங்களா, ஏன்க்கா எதுக்காக என் வாழ்க்கையில் இப்படி மண்ணை வாரி போடுற, ஏன் என் வாழ்க்கையில் இப்படி விளையாடுற, ஒரு தங்கச்சி வாழ்க்கைன்னு கூட நினைக்காம இப்படி துரோகம் பண்ணுறே, உனக்கு கொஞ்சம் கூட உடம்பு கூசலையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா வந்து காவேரியை கண்டபடி கேட்குறாங்க. உடனே நிவின் இருந்துட்டு, என்ன யமுனா நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, காவேரியை பார்த்து என்ன பேசுகிற நீ, உனக்கு கொஞ்சம் கூட புத்தியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. என்ன நிவின் என்ன திட்டுறீங்க, நீங்களும் காவேரி அக்காவும் பண்ணுறது கொஞ்சமாவது சரியாக இருக்கா, எனக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இந்த விஷயத்த நான் இப்படியே விட போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரி, யமுனா நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க, நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க, நாங்கள் தப்பான எண்ணத்தில் ஒன்றும் நாங்கள் பேசிக்கிட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வேறு எப்படிக்கா நிவினுமே உங்கள் பின்னாடியே தான் வராரு, நீயும் நிவின் கூட தான் பேசிக்கிட்டு இருக்க, அது மட்டும் இல்லாமல் நேற்று நீங்கள் ரெண்டு பேரும் காரில் ஒன்றா போனதை நான் பார்த்துட்டேன், அதை பார்த்துட்டு தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நிவினை கேட்டால் எங்கே போயிட்டு வந்தேன்னு கேட்டால் வேலை விஷயமா போயிட்டு வந்தேன்னு சொல்லி சொல்கிறாரு. உன்னை பார்த்தேன், உன் கூட பேசணும்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. அதே சமயம் நீ என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கங்காக்கா கிட்டேயும் கால் பண்ணி கேட்டேன். நீ உன் ஃப்ரெண்டை பார்க்குறதா சொல்லிவிட்டு நிவினை பார்க்குறதுக்கு வந்துக்கிற, அப்போ வேறு என்னக்கா அர்த்தம், நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ வரைக்கும் பேசி பழகிக்கிட்டு இருக்கீங்கன்னு தானே அர்த்தம், எனக்கு தெரியும்க்கா, எனக்கு துரோகம் பண்ண பார்க்குறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே நம்ம காவேரிக்கு பயங்கர டென்ஷனாக இருக்குது, இவளுக்கு எப்படி தான் சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. இங்கே நிவின் இருந்துட்டு, என்ன காவேரி யமுனா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம காவேரியுமே என்ன நிவின், யமுனா நம்ம ரெண்டு பேரும் பேசினாவே தப்பாக நினைக்கிறா போல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம யமுனா இருந்துட்டு, இல்லைக்கா நீங்கள் ரெண்டு பேரும் பேசுகிற விதமே தப்பாக தான் இருக்குது, தயவு செஞ்சு நிவின் விஷயத்தில் நீ வந்து வரவே வராதுக்கா, தயவு செஞ்சு என் வாழ்க்கையில் மூக்க நுழைக்காத, உங்கள் ரெண்டு பேரோட லவ்வும் மூவ் ஆன் ஆயிடுச்சு, நீங்கள் ரெண்டு பேருமே லவ் பண்ணது எப்போவோ, ஆனால் அதை அந்த ரிலேஷன்ஷிப்பை இப்போ வரையும் தொடர வைக்கலான்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா நிவின் வாழ்க்கைக்குள்ளே நான் நுழைஞ்சிட்டேன், என்னை கல்யாணம் பண்ணியிருக்கிறார் அவர், இதுவாச்சும் உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையாக்கா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா வந்து அழுதுகிட்டே கேட்குறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு, இங்கே பாரு யமுனா, உனக்கு என்ன சொன்னால் புரியும்னு எனக்கு தெரியல, ஏன்னா நீ இப்படி தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிறேன்னு எனக்கு புரியல, வேறு எப்படிக்கா நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக வந்து வந்து பேசிக்கிட்டே இருக்கீங்க, நேற்று தனியாக மீட் பண்ணி பேசியிருக்கீங்க, உங்கள் கூட பேசினேன் அப்படிங்கிற விஷயத்தையுமே என்கிட்ட நிவின் சொல்லவே சொல்லலை, பின்ன எப்படிக்கா நான் நினைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம யமுனா வந்து நிவினையும் காவேரியும் தப்பாக ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு பேசுகிறாங்க. நம்ம நிவினுக்கு பயங்கர கோவம் வருது. வேறு வழியே இல்லாமல் காவேரி என்னை மன்னிச்சிரு காவேரி, இங்கே பாரு யமுனா, உனக்கு நான் புரிகிற மாதிரி தெளிவாக சொல்கிறேன். நான் நேற்று வேலை விஷயமாக தான் போனேன். கோவிலாண்ட காவேரி நின்றுக்கிட்டு இருந்தா, ஒரு மாதிரி மயங்கி விழுற மாதிரி இருந்தா. போயிட்டு என்ன ஏதுன்னு கேட்டேன். உடம்பு சரியில்லையே என்னவோன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனேன். அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி அப்படின்ற விஷயமே எனக்கு தெரிய வந்துச்சு. அது கூட காவேரியாக என்கிட்ட இந்த விஷயத்த சொல்லலை. என்னாச்சு காவேரி அப்படின்னு சொல்லி நான் திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருந்ததுனால தான் இந்த விஷயத்த சொன்னான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே யமுனாவுக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. என்னக்கா நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியா, என்னால் நம்பவே முடியலையே. விஜய் மாமாவை நீ அக்ரிமெண்ட் போட்டு தானே கல்யாணம் பண்ண, நடிக்க தானே போன, நடிக்க மட்டும்தானே செஞ்சுருக்கணும், அப்புறம் எப்படி நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்துருப்பீங்க, நடிக்க தானே செஞ்சுருப்பீங்க, அப்புறம் எப்படி நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆனீங்க அப்படிங்கிற மாதிரி இங்கே யமுனா வந்து காவேரியை ரொம்பவே தப்பாக பேசுகிறாங்க. இங்கே காவேரிக்கு பயங்கரமாக கோவம் வருது. யமுனா இங்கே பாரு, இந்த விஷயத்தில் மட்டும் என்னை கோவப்படுத்தி பார்க்கணுன்னு நினைக்காத. விஜய் நானும் பிடிக்காமல் கல்யாணம் பண்ணியிருந்துருந்துக்கலாம், அக்ரிமெண்ட் போட்டு தான் கல்யாணம் பண்ணியிருந்துருக்கலாம். ஆனால் நானும் விஜயும் பாதிலேயே எங்கள் வாழ்க்கையே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நானும் அவரும் புருஷன் பொண்டாட்டியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம யமுனாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு, இங்கே பாரு யமுனா, இதுதான் நடந்த உண்மை. இப்போ வரைக்குமே நிவின் மேலே எனக்கு எந்த ஒரு தப்பான எண்ணமும் இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக மட்டும்தான் பேசுகிறோம். அதே சமயம் இப்போ அவர் வந்து என்கிட்ட பேசுனது கூட தண்ணி குடம் தூக்காத, அந்த மாதிரி வெயிட்டெல்லாம் தூக்கக்கூடாது, ஏன் நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த வீட்டில் மறைக்கிற, நீ சொல்லிடு, ஏன் காவேரி கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லிட்டு தான் நிவின் சொல்லிக்கிட்டு இருந்தார். மற்றபடி நாங்கள் தப்பாக எதுவும் பேசிக்கல, நாங்கள் தப்பான எண்ணத்தில் பழகவும் கிடையாது, உன்னுடைய தப்பான எண்ணத்தை தூக்கி போடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. யமுனாவுக்கு கொஞ்சம் உள்ளுக்குள்ளே டவுட் இருந்துக்கிட்டே தான் இருக்குது, இவங்க நம்மளை ஏமாற்றுவாங்களோ அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம யமுனா தான் லொடலொட வாயே, அதனால உடனே போயிட்டு சாரதா கிட்ட காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்லிடுறாங்க. இதை கேட்ட சாரதாவுக்கு நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருக்குது. ஏ யமுனா, என்னடி பேசிக்கிட்டு இருக்க நீ, என்னடி சொல்லிக்கிட்டு இருக்க, ஏதாவது கனவுல இது இருக்குயா, காவேரி எப்படி கர்ப்பமாகுவா, அதெல்லாம் நடக்காது, அதான் காவேரி நடிக்கிறதுக்காக தானே போனா, அப்புறம் எப்படி அவன் காவேரி கர்ப்பமாக இருக்குவா, இங்கே பார் நீ சும்மாலாம் பேசிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாட்டிமா இருந்துட்டு, ஏ சாரதா, எனக்குமே தோணிக்கிட்டே தான் இருந்துச்சு, அவன் அடிக்கடிக்கு மயக்கம் போட்டு விழுற மாதிரியே இருக்கா, ஒரு மாதிரி மூஞ்ச சோகமாக வச்சுக்கிட்டு இருக்கா, வாமிட் எடுத்துக்கிட்டே இருக்கா, பச்சை தண்ணியை குடித்தா கூட வாமிட் பண்ணிடுறாடி. நான் அப்போவே அவகிட்ட கேட்டேன், மாசமாக்குறவங்க பண்ணுறது எல்லாத்தையுமே இவ பண்ணிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்டயே கேட்டேன். ஆனால் அவள் எதுவுமே சொல்லிக்கவே சொல்லிக்கலை.
ஏன் தான் இந்த காவேரி இப்படி இருக்கான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டிமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சாரதாவை இந்த விஷயத்தை ஏற்றுக்கவே முடியல. காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத அவங்களால ஜீர்ணிக்கவும் முடியல. உடனே காவேரியை கூப்பிட்டு இங்கே நம்ம சாரதா கேட்குறாங்க, காவேரி யமுனா சொல்கிறதால உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்துமா அது வந்துமான்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ரொம்பவே பயப்படுறாங்க. ஒழுங்கு மரியாதையை உண்மையை சொல்லிடுடி, நீ பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் கூட சரியில்லை. போயிட்டு ஏதோ ஒப்பந்தம் போட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்த, இன்னைக்கு வாயும் இது வயிற்றுல பிள்ளையோடு வந்து நிற்கிற, இதெல்லாம் என்னடி, இதெல்லாம் நினைக்கவே எனக்கு ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்குது. ஊருக்குள்ளெல்லாம் நம்மளை என்ன நினைப்பாங்க, சி அசிங்கமாக இருக்குதுடி, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? போயிட்டு ஒப்பந்தம் போட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு இப்போ வாழா வெட்டியாக வீட்டில் உட்காண்ட்ருக்க, இப்போ மாசமாக இருக்குன்னு சொல்லி 4 பேருக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்மளை என்னடி நினைப்பாங்க, என்ன என்ன சொல்லுவாங்க, பிள்ளைய எப்படி வளர்த்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேவலமாக பேச மாட்டாங்களா? ஏண்டி ஏன் என் தலையில் மண்ணை வாரி போகிறதுக்கே பார்க்குறீங்க? ஒருத்தியாவது நான் சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு நல்லபடியாக கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களாடி, ஏண்டி இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா ஓன்னு உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம காவேரியோட பாட்டி இருந்துட்டு, ஏ சாரதா என்னடி பேசிக்கிட்டு இருக்க நீ? இப்போ தான் அந்த விஜய் தம்பி காவேரி தேடி தேடி தானே வரான், காவேரியையும் விஜயையும் ஒன்று சேர்த்து வை, அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும். காவேரி இப்போ கர்ப்பமாக இருக்கிறா, இதை நினச்சி நம்ம எல்லாரும் சந்தோஷப்படணும், எதுக்கு உக்காந்து ஒப்பாரிய வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமா திட்டுறாங்க. இங்கே சாரதா இருந்துட்டு, அத்தை உங்களுக்கு என்ன அத்தை தெரியும், எனக்கு தானே கஷ்டமாக இருக்குது, இவங்களோட வாழ்க்கை இப்படி கெட்டு கிடக்கே, போயும் போயும் அப்படி ஒருத்தன் இவளுக்கு புருஷனாக கிடைச்சிட்டானேன்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு நாளும் எவ்வளோ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். இப்போ போயிட்டு இப்படி கர்ப்பமாக இருக்குன்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறாளே, சந்தோஷப்பட வேண்டிய விஷயந்தான், நான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் இவ என்ன மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. இங்கே காவேரி இருந்துட்டு, அம்மா என்னை மன்னிச்சிரும்மா, நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லலான்னு தான் இருந்தேன், இப்போ நானும் விஜயும் பிரிஞ்சிருக்கோம், இதை சொன்னால் ஏதாச்சும் நீங்கள் தப்பாக பேசுவீங்களோ என்னை திட்டுவீங்களோன்னு சொல்லிட்டு தான் நான் இதை சொல்லாமல் இருந்தேன், சாரிம்மா என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே அழுகுறாங்க. நம்ம கங்கா இருந்துட்டு, இங்கே பார் காவேரி, நீ அழுவாத, நீயும் விஜயும் எப்போவோ உங்களோட வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். கொஞ்ச நாள் முன்னாடி கூட என்கிட்ட நீ சொல்லியிருக்கல்ல, பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணிக்கணும், ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் பாதியிலேயே எங்கள் வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்கிட்டு நாங்கள் லவ் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டோம்னு சொல்லி என்கிட்ட சொன்ன இல்லை காவேரி நீ, எனக்கு தெரியும்.
நீ எதுக்கும் கவலைப்படாத, நீயும் விஜயும் ஒன்று சேர்ந்து இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப கரெக்டு. அம்மா காவேரி இதுக்கப்புறமும் தனியாக இருக்க விட வேண்டாமா, விஜய் கூடவே போகட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நம்ம கங்கா. நம்ம சாரதாவோ, ஏ கங்கா ஏதாவது யோசிச்சு அடி பேசுகிற நீ, காவேரி எப்படிடி அங்கே இருக்க முடியும்? அதான் அந்த வெண்ணிலா இருக்காளே, அந்த வெண்ணிலா இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக காவேரி நான் அங்கே அனுப்பவே மாட்டேன். காவேரி நான் ஒன்று சொன்னால் நீ எங்கள் மேலே கோச்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே பாரு காவேரி, இந்த குழந்த உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே காவேரிக்கு பயங்கரமாக கோபம் பொத்துக்கிட்டு வந்துடுது. நம்ம சாரதா என்னதான் சொன்னாலும் எவ்வளோதான் திட்டினாலும் அடித்தாலுமே சரி நம்ம காவேரி வாங்கிப்பாங்க. ஆனால் இப்படி ஒரு கேள்வி கேட்டதுமே நம்ம காவேரிக்கு அவ்வளோ ஒரு பயங்கர கோபம். அம்மா இதுக்கப்புறம் இப்படி ஒரு வார்த்தை கேட்டுறாதம்மா, என் வயிற்றுல முத முதல்ல உருவாயிருக்கிற குழந்தை விஜயோட வாரிசை சுமந்துக்கிட்டு இருக்கேன், இதை போயிட்டு அழிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி வாய் கூசாம சொல்றியம்மா, இப்படியெல்லாம் பேசாதம்மா, அதுக்கப்புறம் நான் அம்மான்னு கூட பார்க்க மாட்டேன், ஏதாவது திட்டிடுவோம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எங்க நம்ம காவேரி வந்து கோவமாக பேசுகிறாங்க. கங்கா இருந்துட்டு, அம்மா என்னம்மா வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க, காவேரி கிட்ட இப்படி ஒரு வார்த்தையை சொன்னேன்னா அவ என்னதான் சொல்லுவா, இப்படின்னு என்கிட்ட யாராச்சும் சொல்லியிருந்தா நான் அரைஞ்சிட்ருப்பேன், இப்படியெல்லாம் பேசாதம்மா, சின்ன கரு குழந்தை இப்போதான் உருவாகுது, அதை போயிட்டு இப்போ அழிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கியே, இப்படியெல்லாம் பேசாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுமே சொல்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம விஜய் வந்து வேலை விஷயமா வெளியூர் போயிருப்பாங்க. முடிஞ்சு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே எங்கள் தாத்தாவும் பாட்டியும், என்ன விஜய் 5 நாள்னு சொன்னால் 3 நாளுக்குள்ளவே வந்துட்டுருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து தாத்தா வேலை சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு, அதனால நான் கிளம்பி வந்துட்டேன், காவேரியை பார்த்து 3 நாள் ஆச்சு, அவளை போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வெண்ணிலா அங்கேருந்து ஓடி வராங்க. என்ன விஜய் 3 நாளாக நான் கூட தான் உங்களை பார்க்காம இருக்கேன், நீங்களும் என்னை பார்க்காம தான் இருக்கீங்க, உங்களுக்கு காவேரி மட்டும் ஞாபகத்துக்கு வந்துட்டாளா, நான் அப்போ ஏன் கதி என்ன ஆவறது, இங்கே பாருங்கள் விஜய், என் வாழ்க்கைக்கு நீங்கள் ஒரு பதில் சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வராங்க. இங்கே நம்ம பாட்டி இருந்துட்டு, என்னடி வந்ததும் வராதம்மா அவனை போட்டு உயிரை எடுக்கிற, எதுக்காக தான் நீ இப்படி அவனுக்கு எமன் மாதிரி வந்து நிற்கிறேன்னு எனக்கு தெரியல, நீ இருக்கிற வரைக்கும் காவேரியும் விஜயும் ஒன்று சேரவே முடியாது, அவன் வாழ்க்கையில் சந்தோஷமாகவே இருக்க முடியாது, ஏன்டி இப்படி போட்டு அவனை பாடா படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணி வந்து கேட்குறாங்க. நம்ம வெண்ணிலா இருந்துட்டு, ஏன் பாட்டி நீங்களும் அப்படி பேசுகிறீங்க, நானும் ஒரு பொண்ணு தானே, ஏன் என் வாழ்க்கையை மட்டும் யாரும் நினச்சி பார்க்க மாட்டேங்கிறீங்க, விஜயை நான் உயிருக்கு உயிராக லவ் பண்ணேன், ஆனால் அவர் நான் என்னை விட்டுட்டு வேற ஒருத்தி கழுத்தில் தாலி கட்டி பொண்டாட்டி ஆக்கிக்கினாரு, அது நியாயமா, நீங்களே சொல்லுங்கள், விஜய்க்காக நான் என் அப்பா அம்மாவெல்லாம் இழந்திருக்கேன், எனக்குன்னு யார் இருக்காங்க, விஜயை விட்டா எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே கல்யாணி இருந்துட்டு, அதுக்கு என்ன பண்ண முடியும், உன்னை தேடி ஊர் ஃபுல்லாக அலைஞ்சான், நீ அப்போ கிடைக்கவே இல்லை, எங்களோட எங்களோட நாங்கள் வந்து கஷ்டப்படக்கூடாது, எங்களோட ஆசைக்காக அவன் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டான், வேற வழி உனக்காக நீ வருவ வருவன்னு சொல்லிட்டு அவன் வாழ்க்கை ஃபுல்லாக அவனோட வாழ்க்கையை அழிச்சிட்டு உட்காண்ட்ருக்க சொல்கிறியா? அவன் வேணா உட்காண்ட்ருந்துருப்பான், ஆனால் நாங்கள் விட்டுருக்க மாட்டோம். நாங்கள் சின்ன வயசுலேருந்து அவனை வளர்த்துருக்கோம், அவன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நாங்கள் நினைக்க மாட்டோமா? உன்னவே நினச்சிக்கிட்டு அவன் இருந்துட்டா போதுமா? அப்போ நாங்கள் நினைக்கிறது எதுவுமே நடக்கக்கூடாதா என்ன? இங்கே பாரு வெண்ணிலா, உன்னுடைய கதை முடிஞ்ச கதை. உனக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாமே விஜய் பண்ணுவான். உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையும் அமைச்சு கொடுப்பான். விஜயோட உனக்கு நல்ல பையன் கிடைப்பான். தயவு செஞ்சு விஜயோட வாழ்க்கையை விட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே வெண்ணிலா இருந்துட்டு, இங்கே பாருங்க பாட்டி, என்ன வேணாலும் நடக்கும், ஆனால் விஜயை விட்டுட்டு போகிறது அப்படிங்கிறது நடக்காத காரியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த வெண்ணிலா ஏன் தான் இப்படி புரிஞ்சுக்காம இப்படி விஜய் உயிரை போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியல. எப்போ தான் அவன் இந்த வீட்டை விட்டு போவா? டே விஜய், உனக்கு சொன்னோம், எத்தனையோ டைம் சொன்னோம், ஆனால் நீ எதுவுமே ஏற்றுக்காம இந்த வெண்ணிலாவை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த பாத்தியா, இந்த வெண்ணிலா உனக்கு பண்ணுற நன்றி கடனை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம ராகினி உடனே நடுவில் வந்துடுறாங்க. பாட்டி, என்ன பாட்டி பேசிக்கிட்டு இருக்கீங்க? வெண்ணிலாவும் ஒரு பொண்ணு தானே, அவளோட வாழ்க்கையை அழிக்கணும்னு நினைக்கிறீங்க. அவளுக்காக கேட்கறதுக்கு யாரும் இல்லைனாலும் அவளாச்சும் கேட்டு தானே ஆகணும். பாவம் தானே வெண்ணிலா, எதுக்காக அவளுக்கு துரோகம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராகினியுமே கேட்குறாங்க. உடனே நம்ம கல்யாணிக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. ஏ ராகினி, உனக்கு வேறு வேலையே இல்லையா? உனக்கு ஏதாச்சும் வேலை இருந்தால் அதை போய் பாரு, சும்மா தேவையில்லாமல் இந்த மாதிரி விஷயத்துலலாம் மூக்க நுழைக்காத, போடி போ அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணி வந்து இங்கே ராகினியை துரத்துறாங்க. இங்கே நம்ம விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பார் வெண்ணிலா, எனக்கு அதிகமாக கோவம் வருது. ஏன் வெண்ணிலா என்னுடைய சுச்சுவேஷனை நீ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற? தயவு செஞ்சு நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோ. நான் உன்னை வந்து விட்டுட்டு போகணும், உனக்கு துரோகம் நினைக்கணும் அப்படின்னலாம் நான் நினைக்கவே கிடையாது. உன்னை நான் எங்கெல்லாம் தேடி அலைஞ்சேன் தெரியுமா? ஆனால் நீ கிடைக்கல. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? காவேரியை கல்யாணம் பண்ணிட்டதுக்கு அப்புறமா நீ கிடைச்சா நான் என்ன பண்ண முடியும்? எனக்கும் காவேரிக்கும் கல்யாணம் நடந்துருச்சு, அதை நீ ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். காவேரியை தவிர நான் வேறு யாரையும் மனசளவு கூட இப்போ வரைக்கும் யாரையும் நினச்சி பார்க்கவும் மாட்டேன், நினைக்கவும் மாட்டேன். உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாரு வெண்ணிலா, நான் காவேரியை பார்த்து பேசிட்டு வருவேன், போகிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து கிளம்பி வந்துடுறாங்க. வெண்ணிலாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. உடனே நாங்கள் ராகினி வெண்ணிலாவை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு, இங்கே பாரு வெண்ணிலா, நீ விஜயை மட்டும் விட்டுடவே விட்டுடாத. விஜய் உன்னை தான் நினச்சிக்கிட்டு இருந்தார், அந்த காவேரி தான் விஜய் மனசை மாற்றினது. நீ எதுக்கும் கவலைப்படாத, கொஞ்ச நாள்ல எல்லாமே சரியாயிடும், விஜய் உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி வந்து வெண்ணிலாவை ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நான் இங்கே வந்து சாரதாவோட குடும்பத்தில் நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அப்போ தான் விஜய் போயிட்டு நிற்கிறாங்க. காவேரி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே வராங்க. உடனே சாரதாவுக்கு பயங்கர கோவம்.
உன்னை பார்த்தாவே எனக்கு அவ்வளோ ஒரு அருவருப்பாக இருக்குது தம்பி, உன்னால தான் என் பொண்ணு வாழ்க்கை கெட்டு வாழா வெட்டியாக இந்த வீட்டில் வந்து உட்காண்ட்ருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அத்தை, அவள் வாழ்க்கை கெட்டுருச்சுன்னு நீங்கள் தான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அப்படியெல்லாம் அவள் வாழ்க்கை கெட்டு போக கிடையாது. காவேரியை ராணி மாதிரி நான் பார்த்துப்பேன், நீங்கள் எதுக்காக அப்படியெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம விஜய் கேட்குறாங்க. இங்கே நம்ம யமுனா இருந்துட்டு உடனே இங்கே நம்ம விஜய் கிட்ட உண்மையை சொல்லிடுறாங்க, காவேரி அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்டதுமே நம்ம விஜய்க்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன் காவேரி இந்த விஷயத்த நீ என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி வந்து எதுவுமே சொல்லாமல் பேசாமல் சைலண்ட்டாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. விஜய்க்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அங்கே சாரதா இருக்கிறத கூட மறந்துட்டு நம்ம காவேரியை தூக்கிக்கிறாங்க, ஹக் பண்ணிக்கிறாங்க. காவேரி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இந்த விஷயத்த நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயம் சந்தோஷமான விஷயம் நடந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும், அந்த மாதிரி இருக்குது எனக்கு. நமக்கு பாப்பா பிறக்க போகுதா, இதை நினைக்கவே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாரு காவேரி, இதுக்கப்புறம் நீ எந்த வேலையும் செய்யக்கூடாது சரியா, உனக்கு என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாத்தையுமே நான் பார்த்து பார்த்து செய்கிறேன். இதுக்கப்புறமும் நீ இந்த வீட்டில் இருக்க தேவையில்ல, நம்ம இனி ஒன்றா இருக்கிறது தான் ரொம்பவே கரெக்டு, நீ வா போகலாம் நம்ம வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே நம்ம காவேரி சாரதாவோட முகத்தை பார்க்குறாங்க. இங்கே சாரதாவோ இங்கே பார் காவேரி, உனக்கு என்ன தோணுதோ அதை செய் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. நம்ம காவேரியுமே விஜய் கூடவே போயிடலாம், பாப்பாவும் இப்போ நானும் தனியெல்லாம் இருக்கக்கூடாது, விஜய் கூட இருக்கிறது தான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கிறப்ப தான் வெண்ணிலா நடுவில் வந்து நிற்கிறாங்க. அது வந்துங்க வெண்ணிலா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, இங்கே பாரு காவேரி, உன்னை நான் இப்போ கூட்டிகிட்டு போகிறேன், நீ தான் அந்த வீட்டில் இருக்க போகிற, வெண்ணிலாவை அவங்க சொந்தக்காரவங்க வீட்டிலே கொண்டு போய் விட்டுட்டு வந்துடலாம் சரியா, நீ எதுக்கும் கவலைப்படாத, கிளம்பு, உன்னுடைய ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கோ, சரி ட்ரெஸ் எல்லாம் இல்லைன்னா கூட பரவாயில்லவா, நான் உனக்கு நிறைய புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரியை அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. காவேரியும் நம்ம விஜயும் ஒன்றா வரதை பார்த்த நம்ம தாத்தாவும் பாட்டியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.